அம்மா, இந்த ட்ரெஸ்ல நான் எப்படி இருக்கேன்னு சொல்லுங்க.
உனக்கு என்ன மக்களே, மகாராணி மாதிரி இருக்க. என் வீட்டு மகாராணி நீ.
அம்மா, நிஜமாவா சொல்றீங்க? மேக்கப் எல்லாம் எதுவும் ஓவரா இல்லைல்ல? என்ன அவங்களுக்கு மேக்கப் ரொம்ப போட்டாலும் பிடிக்காது.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, மேக்கப் எல்லாம் கரெக்டாக இருக்கு. என்ன அவ்வளவு தங்க நகை வச்சுட்டு இப்படி எதுவுமே போடாம இருக்கியே? இன்னும் ஒரு 2-3 நெக்லஸ் எடுத்து போடுமா. அந்த பியூட்டிஷியன் பொண்ணு இன்னும் போகல, வெளியே தான் சாப்பிட்டுட்டு இருக்கா. நான் கூப்பிட்டா ஒரு 2-3 நெக்லஸ் மட்டும் போட்டுக்கோயேன். இல்லைன்னா அந்த பெரிய டைமண்ட் நெக்லஸ் ஒன்று இருக்குல்ல, அதை போட்டுக்கிட்டியா? இந்த ட்ரெஸ்ஸுக்கு அது நல்லா இருக்கும்.
ஐயோ வேண்டாம்மா, நான் எவ்வளோ வாட்டி சொன்னேன் எனக்கு ஆர்னமெண்ட்ஸ் போடவே பிடிக்காது. அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸுக்கு கோல்டு ஆர்னமெண்ட்ஸ் போட்டாலும் நல்லா இருக்காதுமா. அதனால தான் வெரி சிம்பிளா என்கேஜ்மெண்ட் தானே வைக்கும், அதுக்கு எதுக்கு அவ்வளோ ஆர்னமெண்ட்ஸ் போடணும்? எப்படியும் கல்யாணத்துக்கு அது எல்லாத்தையும் நான் போட தான் போறேன். இப்போ எதுவும் வேண்டாம், அவங்களுக்கும் சிம்பிளா இருந்தா தான் பிடிக்கும். இந்த ட்ரெஸ்ஸே ரொம்ப ஹெவி ஆயிட்டோம் அப்படின்னு தோணுது. ஹேர் ஸ்டைல் கூட கொஞ்சம் ஹெவி ஆயிட்டோம்னு எனக்கு தோணுது.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, தலை நிறைய அழகா பூ வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். சரி, இந்த ட்ரெஸ்ஸுக்கு இதுதான் நல்லா இருக்கு. உனக்கு என்ன ட்ரெஸ் போட்டாலும் அழகா இருக்கும்.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
அட யார் இது? என் பொண்ணா?
ஏங்க அடையாளமே தெரியலையோ?
அப்படியே அழகா தேவதை மாதிரி இருக்க. தேவதை மாதிரி என்ன, நம்ம வீட்டு தேவதையே நீ தானே.
ரொம்ப தேங்க்ஸ்பா.
நானும் நீ சேலை எடுக்காம இந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்திருக்கியா அப்படின்னு நினைச்சேன். ஆனா அதை விட உனக்கு இதுதான் அழகா இருக்கு.
இப்போல்லாம் என்கேஜ்மெண்ட்டுக்கு எல்லாரும் இந்த மாதிரி தப்பா போடுறாங்க, அதனால தான் இந்த மாதிரி வாங்கியிருக்கேன்.
பரவாயில்ல மக்களே, நல்லா தான் இருக்கு. கொஞ்சம் டிஃப்ரெண்டா போடணும்ல, எல்லாரும் சேலையை கட்டிட்டு தானே நிப்பாவ.
ஆமாம்மா, வேற எந்த ஃபங்க்ஷனும் கிடையாது, வெறும் ரிங் எக்ஸ்சேஞ்ச் மட்டும் தானே, அதுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டால் தான் நல்லா இருக்கும்.
சரி இருக்கட்டும் மக்களே, நல்லா தான் இருக்கு.
ஆமா, மேக்கப்பு எல்லாமே கரெக்டா இருக்கு. ரொம்ப மேக்கப்பும் போடல.
சரி மக்களே, நீ இப்படியே நின்றுட்டு இருக்காத, அம்மா உனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரட்டா?
வேண்டாம் மம்மி, இப்போ தானே நான் சாப்பிட்டே பால் குடிச்சோம்ல, இப்போதைக்கு எதுவும் வேண்டாம். இன்னும் ஃபங்க்ஷன் எல்லாம் முடியட்டும், அப்பதான் எனக்கு சாப்பிடவே தோணும். அது வரைக்கும் எனக்கு டென்ஷனா இருக்கும்.
எது ஃபங்க்ஷன் முடிச்சு சாப்பிட போறியா? ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதே 9 மணிக்கு, இப்போ மணி 7 தான் ஆகுது, 7 7:30 தான் ஆகுது. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல எல்லாரும் வர ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் இருக்கோம். ஃபங்க்ஷன் முடிச்சு நீ சாப்பிடணும்னா 10:30 11 மணி ஆயிடும்.
ஆமாம்மா, இப்போ ஏதாவது கொஞ்சம் சாப்பிடு. ரெண்டே ரெண்டு இட்லி அம்மா எடுத்துட்டு வரட்டா? உனக்கு நான் ஊட்டி விடுங்க.
அம்மா, ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகாம எனக்கு சாப்பிடவே தோணாதுமா, ஒரே டென்ஷனா இருக்கு.
ரத்னம், நீ போய் எடுத்துட்டு வா 2 இட்லி, நான் ஊட்டி விடுக்கேன் என் பிள்ளைக்கு.
ஆ சரிங்க, 2 இட்லி எடுத்துட்டு வரேன். உங்களுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரட்டா? நீங்களும் சாப்பிட்றீங்களா? அது எல்லாரும் வந்துட்டாங்கன்னா உங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு நேரமே கிடைக்காது.
ஆ சரி ரத்னம், எனக்கு ஒரு 2-3 இட்லி மட்டும் எடுத்து கொண்டு வா. அப்புறமா ஒரு காஃபி மட்டும் எடுத்துட்டு வாயேன். அங்கே இங்கேயே போயிட்டு வந்து நல்லா தலைவலிக்கு.
ஆ சரிங்க, மாப்பிள்ளை வீட்டில் ஃபோன் பண்ணீங்களா? ஏதாவது சொன்னாங்களா?
ஆமாம், அங்கேயே எல்லாரும் ரெடி ஆகிட்டு இருக்காங்களாம். அப்புறம் இன்னொரு விஷயம் சொன்னாங்க, மாப்பிள்ளைக்கு தம்பி பையன் ஒரு பையன் இருக்காம்ல, அவன் ஃபங்க்ஷனுக்கு வருவானா இல்லையான்னு தெரியல, ஏதோ கொஞ்சம் வேலை இருக்காமா, வருவான், ஆனால் கொஞ்சம் லேட்டாக வருவாங்க, அதான் உங்ககிட்ட முன்கூட்டியே சொல்லி வச்சேன், மாதிரி எல்லாரும் வந்து கேட்பாங்களா அப்படின்னு சொல்லி சொன்னார்.
யாருங்க மாப்பிள்ளைக்கு அப்பாவா ஃபோன் பண்ணாவ?
ஆமாம், அவர் தான் காலையில் ஃபோன் பண்ணார், இந்த மாதிரி சொல்லணும்ல, மாதிரி நீங்கள் எதுவும் நினச்சக்கூடாது, அதனால தான் நாங்கள் ஜஸ்ட் சொன்னோம் அப்படின்ட்டு காலையில் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. மாதிரி அவங்க வீட்டில் எல்லாரும் ரெடி ஆகிட்டு இருக்காங்களாம். வீட்டில் இருந்து மண்டபத்துக்கு வண்டியும் அனுப்பியிருக்காங்களாம். வீட்டு இந்த பக்கத்தில் உள்ளவங்களாம் அந்த வண்டியில் வந்துருவாங்களாம். கரெக்டாக 9:30 மணிக்கு நம்ம ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு சொல்லியாச்சு. மாதிரி சாப்பாடு மண்டபத்தில் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அங்கேயும் டெக்கரேஷன் எல்லாம் நேற்று நைட்டே போய் பார்த்துட்டு வந்துட்டோம். மாப்பிள்ளையும் நின்னாங்க ஒரு 10:30 11 மணி வரைக்கும் அங்கே தான் மண்டபத்திலேயே இருந்திருக்காவ.
அதுக்கு தான் நான் ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன், எடுக்கவே இல்லை.
ம், என்ன பண்ணதுக்கு, எல்லாத்துக்கும் அவங்க தான் போற மாதிரி இருக்கு. அவங்க தம்பி வீட்லயே இருந்தாலும் ஒன்றுத்துக்கும் ஆகாது. சரி, நம்ம புலம்பி என்ன ஆகிறதுக்கு, இப்போ ஒரு ஃபோன் பண்ணி பார்க்கலாம். அப்பா, அங்கே எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்களா?
ஆமாம்மா, எல்லாரும் ரெடி ஆயிட்டா போல இருக்கு. இன்னும் நேரம் இல்ல. இப்போ காலையிலக்குள்ள சாப்பாடு எல்லாம் வச்சுட்டு விளம்பிட்டு எடுத்துட்டு இருக்காவ. ஒரு 8:45 மணி 9 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனா கரெக்டாக 9:30 9:45 மணிக்குள்ள நம்ம ஃபங்க்ஷனை ஆரம்பிச்சிடலாம்.
சரி, அப்போ நேரம் போயிட்டே இருக்கு. நான் போயிட்டு உங்களுக்கு சாப்பாடு மட்டும் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி ரத்தனா, போய் எடுத்துட்டு வா. என் தங்க பிள்ளை எவ்வளோ அழகா இருக்க.
எவ்வளோ வாட்டிப்பா சொல்லுவீங்க?
மக்களே இங்கே பாரு, அப்பாவும் அம்மாவும் உன்னை நல்லா செல்லமாக தான் வளர்த்தணும். இங்கே நீ எப்படி இருக்கியோ அப்படியெல்லாம் அங்கே போய் இருக்கக்கூடாது, சரியா? வீட்டில் உள்ளவங்களுக்கு அனுசரித்து நீ கட்டிக்க போகிற பையன் கூட அனுசரித்து நல்லபடியாக இருக்கணும். என்ன பிரச்சனை வந்தாலும் அப்பா கிட்ட சொல்லிடணும். எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த இடத்துல உனக்கு என்ன பிரச்சனைனாலும் அம்மாக்கு அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடணும், சரியா?
சரிப்பா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன். நான் என்ன சின்ன பிள்ளையா?
இல்லை மக்களே, அப்பாக்கு எப்பவுமே தோணும், என் பிள்ளைய எப்படி செல்லமாக வளர்த்துட்டேனே, அவளுக்கு ஒரு வேலையும் தெரியாது, போகிற இடத்துல என்ன பண்ணுவாளோ யாது பண்ணுவாளோன்னு கஷ்டமாக இருக்கும். நேற்று நைட்டெல்லாம் அப்பா தூங்கவே இல்லை தெரியுமா மக்களே?
அப்பா என்னப்பா இது, சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்கீங்க? நான் ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது. நீங்க என்ன செல்லமா தான் வளர்த்துருக்கீங்க. ஆனா போற இடத்துல எப்படி இருக்கணும் என்ன பண்ணணும் எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். அம்மாவும் நீங்களும் என்ன செல்லமா வளர்த்தனாலும் அம்மா எனக்கு என்னெல்லாம் சொல்லி தரணுமோ அதை எல்லாம் சொல்லி தந்திருக்காங்க. சமையல்ல இருந்து எல்லாமே பண்ண தெரியும். அப்புறம் நம்ம வீட்ல மாதிரி அங்கேயும் சமையல்காரங்க இருக்காங்க. வேற எந்த வேலையும் எனக்கு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
இருந்தாலும் நீ ஒரு புதிய இடத்துக்கு போறேல மக்களே, அங்கே எப்படி இருக்குமோ என்னமோ.
கண்டிப்பா அங்கேயும் நல்ல வசதியோட தான் இருக்கு. அப்புறம் என்ன, எந்த பிரச்சனையும் வராது. நீங்க என்ன எதுவுமே இல்லாத வீட்டுக்கா என்ன கட்டி கொடுக்குறீங்க? நம்மள மாதிரியே நல்ல ரிச்சான ஃபேமிலிக்கு தான் என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க. அப்புறம் என்ன பிரச்சனை?
எல்லாம் தெரியுதான். எனக்கும் சின்ன வயசுலேருந்தே அந்த பையனை தெரியும், அந்த குடும்பத்தையும் தெரியும். அதனால தான் நான் எதுவும் யோசிக்காம சரின்னு சொன்னேன். நமக்கு ஈக்குவலாக அவங்களும் நல்லா ரிச்சானவங்க தான். எதுனாலும் பார்த்து எடுத்து நடந்துக்க மக்களே. எதுனாலும் அப்பாவுக்கு ஃபோன் அடிச்சிடணும், சரியா?
அப்பா, இன்னும் கல்யாணத்துக்கு 2-3 நாள் இருக்கு. இன்னைக்கேவா சொல்லுவீங்க?
நீ என் பிள்ளை இல்லை மக்களே, எனக்கு கஷ்டமால இருக்கும். எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே பிள்ளை. நீ இந்த வீட்டு விட்டு போனதுக்கப்புறம் வீடே உறங்கி போயிடும். அதான் எனக்கு கஷ்டமா இருக்கு.
அப்பா அழாதீங்கப்பா, நானே ஹாப்பியா இருக்கேன். நீங்க எதுவும் அழுது என்னையும் அழ வச்சுட்டா என் மேக்கப்லாம் போயிடும்.
<laughs> நாளையெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரி சரி, அழுது உன் மேக்கப் எல்லாம் அழிச்சிடாத.
ம்.
எம்மா, நேற்று நைட்ல இருந்து அங்கேயும் இங்கேயும் ஓடி சரியா தூக்கமே கிடையாது. நைட்டும் சரியா தூங்கல. இப்பயும் எந்திரிச்சாச்சு, போய் குளிச்சுட்டு வந்தாச்சு. இனிமேல் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு ரெடி ஆக வேண்டியதான். நைட்ல இருந்து இப்போ ஒரு 1008 கால் பண்ணியிருப்பா. திருப்பி காலும் பண்ணல, மெசேஜும் போடல. அதுக்கு என்னெல்லாம் சொல்ல போறாரோ. குளிச்சுட்டு இருக்கும்போதும் ஃபோன் வந்துட்டே இருந்துச்சு. இவன் தான் கால் பண்ணலானா என்னன்னு தெரியல. ஃபோனை எடுத்ததும் காய்ச்சி பூச்சின்னு கத்துவா. எதுக்குடா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன்ற மாதிரி இருக்கு. சரி, ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி எதுக்கும் ஃபோன் அடிச்சு ஒரு வார்த்தை சொல்லிடலாம். நம்ம சுச்சுவேஷனை தான் அவள் புரிஞ்சுக்கவே மாட்டா. விளக்கு விளக்குன்னு விளக்குனா தான் இன்னைக்கு ஃபங்க்ஷனில் போய் பக்கத்தில் நிற்கும் போது கொஞ்சமாவது சிரிச்சிட்டு இருப்பா. சரி, ஃபோனை பண்ணிட்டு என்னன்னு கேட்டுருவோம். ஹலோ அபி, சாரிம்மா, நேற்று நைட்ல இருந்து ஒரே வேலை, எனக்கு உனக்கு ஃபோன் அடிக்கவே முடியல. வந்ததும் படுத்துட்டேன். இப்போ தான் எந்திரிச்சு குளிச்சுட்டே வந்திருக்கேன் தெரியுமா. நீ ட்ரெஸ்ஸு கூட சேஞ்ச் பண்ணல. எல்லாரும் இந்த வீட்டில் ரெடி ஆயிடுச்சு, நான் மட்டும்தான் இன்னும் இப்படியே நின்றுட்டு இருக்கேன். சரி, உனக்கு ஒரு ஃபோன் அடிச்சு சொல்லிடுவோமே அப்படின்னு தான் கால் பண்ணேன்.
இங்க பாருங்க, நீங்க எனக்கு எதுவுமே பேசாதீங்க, எதுவுமே சொல்ல வேண்டாம். இப்போ நான் உங்ககிட்ட ஏதாவது விளக்கம் கேட்டேன்னா இல்லைன்னா உங்களுக்கு ஃபோன் பிக் பண்ண முடியல, அவ்வளோதானே, விட்டுருங்க. சீ, இப்பவே எப்படி இருக்கீங்க? கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு கண்டுக்க கூட மாட்டீங்க. எவ்வளோ ஆசையாக கால் பண்ணேன் தெரியுமா, என்னோட ட்ரெஸ் மேக்கப் எல்லாமே காட்டுறதுக்கு. ஆனால் நீங்க ஃபோன் எடுக்கவே இல்லை. நேற்று நைட்ல இருந்து நான் உங்களுக்கு கால் பண்ணிட்டு இருக்கேன். சரி, உங்களால என் கூட பேச முடியலன்னா அட்லீஸ்ட் ஒரு மெசேஜ் ஆச்சும் போடலாம்ல. அபி, என்னால உன் கூட பேச முடியாதுமா, நான் உனக்கு காலையில ஃபோன் பண்ணுங்க அப்படின்ட்டு நைட்டெல்லாம் தூங்காம உங்களுக்காண்டி வெயிட் பண்ணிட்டே இருந்தேன் தெரியுமா?
அச்சோ சாரி அபி, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
வேண்டாம், நீங்க எதுவுமே சொல்லாதீங்க.
அபி ப்ளீஸ்மா, புரிஞ்சுக்காம பேசாத. உனக்கு தான் இந்த சுச்சுவேஷன் தெரியும்ல. நான் தான் எல்லாத்துக்குமே போகணும். அம்மா அப்பாவால் எல்லா விஷயமும் பண்ண முடியாது. உங்க அப்பா கிட்ட வேணா கேட்டுப்பாரு. நான் தெல்லாம் மண்டபத்திலே தான் இருந்தேன். திருப்பி வந்ததும் படுத்து உறங்கிட்டேன். சரியா தூக்கம் கூட கிடையாது. காலையிலே எந்திரிச்சாச்சு. என்ன தவிர இந்த வீட்டில் எல்லாரும் ரெடி ஆயாச்சு. நான் கல்யாண மாப்பிள்ள இன்னும் இப்படியே நிற்கேன் நைட் ட்ரெஸ்ஸோட. பாரு, நான் என்ன பண்றதுக்கு இவ்வளோ இது இருந்து கூட நான் உனக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன்ல. அப்புறம் நீ வீடியோ கால் பண்ணது நான் உன்னை மேக்கப்பில் நேரில் தான் பார்க்கணும். என் பொண்டாட்டி எவ்வளோ அழகா இருக்கான்னு இன்னைக்கு பூரா பக்கத்தே நின்று உன்னை பார்த்து பார்த்து ரசிக்க போறேன். ஃபோன்ல எல்லாம் பார்த்தா எனக்கு பிடிக்காது, நேரில் தான் நான் பார்ப்பேன். என் பொண்டாட்டி இன்னைக்கு பூரா என் கூட தானே நிற்க போறான். அப்புறம் எதுக்கு வீடியோ கால் எல்லாம் பண்ணி பார்த்துட்டு?
இப்படியே ஏதாவது சொல்லி என்ன சமாளிச்சிருங்க. நீங்க என்ன பேசினா நான் சமாதானமாவேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் இப்படி எல்லாம் பேசி என்ன சமாதானப்படுத்திட்டு இருக்கீங்க. ஏதோ ஒண்ணு, சீக்கிரமா போய் ரெடி ஆகுங்க, லேட் ஆயிட்டே இருக்கு.
சரிடி தங்கம், சீக்கிரமே அங்கே வந்துடுறேன் சரியா? இன்னைக்கு பூரா உன் கூட தான் நிற்க போறேன், உன் கூட தான் பேசிட்டே இருக்க போறேன். அப்புறம் எதுக்கு என் மேலே இவ்வளோ கோவம் உனக்கு?
போதும் போதும், ரொம்பலாம் பேச வேண்டாம், போய் ரெடி ஆகுங்க.
ம் சரி, அம்மா அப்போத்துலேருந்து ரெடி ஆகிட்டு வா, ஃபுட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சு நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிரும். இங்கே பாரு, நீயும் ஏதாச்சும் லைட்டாக சாப்பிட்டுக்கோ. இன்னைக்கு ஃபுல்லாக ஸ்டேஜ்லேயே நிற்கும் போது டயர்ட் ஆயிருவோம் சரியா?
அம்மா ஏற்கனவே எனக்கு இட்லி எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க, நான் சாப்பிட்டுட்டேன். தலைவலிக்கால இருக்கு, ஒரு காஃபி மட்டும் குடிக்கணும் அவ்வளோதான். நீங்களும் போயிட்டு ஏதாவது சாப்பிடுங்க.
ம் சரி அபி.
டேய் விக்ரம், கதவு திறடா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். விக்ரம் உள்ளதா இருக்கியா?
இவன் என்ன இந்த நேரத்தில் வந்திருக்கான்? ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டேன், ரூமை விட்டு வெளியே வரமாட்டேன்னு சொல்லிட்டு போனான்.
விக்ரம், விக்ரம் டோர் ஓபன் பண்ணுடா.
என்னன்னு தெரியலையே. அபி, நான் உனக்கு அப்புறமா ஃபோன் அடிக்கிறேன், பாய். டேய் கதவு திறந்துடாண்டா இருக்கு, ஓப்பன் பண்ணி வா. டேய் என்னடா இந்த நேரத்தில் வந்திருக்க? என்னாச்சு? முகம் வேற ஒரு மாதிரி இருக்கு.
விக்ரம், இந்த வீட்ல என்னதான் நடக்குது? எனக்கு எதுவுமே புரியல.
என்னாச்சு? ஃபர்ஸ்ட் என்ன ஆச்சுன்னு சொல்லு, அப்பதானே எனக்கு தெரியும்.
நேத்து நைட்டு.
நேற்று நைட்டு என்னாச்சு? சரியா தூங்கலையோ?
டேய், நான் பேசுறது கொஞ்சம் முழுசா கேளுடா.
சரிடா, என்னன்னு சொல்லு. என்னமோ இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கும் வரமாட்டேன், ரூமை விட்டு வெளியே வரமாட்டேன், என்ன கூப்பிடவே கூப்பிடாதுன்னு சொன்ன ஆளுக்கு முன்னே நீ வந்து நிக்க.
டேய், நேத்து பூரா உன் கூடவே இருந்தனா, அப்புறமா திருப்பி ரூமுக்கு போனது எனக்கு தூக்கமே வரலடா. இவ்வளோ வருஷமா அந்த இருக்க ரூம்லேயே இருந்தேன். எனக்கு எந்த ஒரு ஃபீலுமே இருந்ததில்ல. கஷ்டமாவும் தெரிஞ்சதில்ல, பயமாவும் இருக்கல. நேற்று பூரா உன் கூட இருந்தனா, வெளியெல்லாம் போயிட்டு வந்ததும் என்னால் ரூம்ல இருக்கவே முடியல. அதனால உன்னை மீட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு 10:30 11 o'clock இருக்கும், அப்போதான் நான் ரூமை விட்டு வெளியே வந்தேன்.
என்னாச்சு விவேக், ஏதாவது பார்த்து பயந்துட்டியா?
அப்படியெல்லாம் இல்லைடா. ஆனால் நான் அங்கே ஒருத்தங்களை பார்த்தேன்.
என்னாச்சுடா, யாரை பார்த்த?
அது அது எப்பவுமே இதுக்கப்புறம் நான் பார்க்கவே முடியாதுன்னு நினைச்ச ஒரு பர்சன்.
என்ன இவன் காலையிலே வந்து உளறிட்டு இருக்கான்? டேய், யாரை பார்த்தேன்னு பொறுமை, என்ன நடந்துச்சுன்னு எனக்கு சொல்லு.
விக்ரம், நான் நேற்று நைட்டு அஞ்சுவை பார்த்தேன்டா. என் ரூம் முன்னாடி காஃபி கப்போட நின்றுட்டு இருந்தா.
இது அஞ்சுவா?
ஆமாடா, என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். எனக்கு தெரியும் அது பிரம்மதான்னு. ஆனா அவ எதுக்கு என் ரூம் கிட்ட வரணும்? என்ன பார்க்கறதுக்கு எதுக்கு வரணும்?
என்ன இவன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கான்? சத்யாவை தான் மீட் பண்ணியிருக்கான். கண்டிப்பா அது அஞ்சு கிடையாது.
அப்படியே நான் அவளை பார்த்த மாதிரியே இருந்துச்சுடா. அதுக்கப்புறமா எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. திடீர்னு அவளை பார்த்தேன்னா அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. நான் ரூமுக்கு போயிட்டேன். உனக்கு ஃபோன் பண்ண ஃபோன் எடுத்தேன். எனக்கு அவ்வளோதான் ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னே ஞாபகம் இல்லை.
விவேக், அது வந்து
நான் ஏன்டா அவளை பார்க்கணும்? இத்தனை வருஷமா அந்த இருட்டு ரூம்லேயே இருந்தேன். ஒரு வாட்டியாச்சும் அவளை பார்த்துட மாட்டேனா அப்படின்னு. இப்போ எல்லாமே மறக்கணும்னு நினைக்கிற டைம்ல அவ ஏன் என் கண் முன்னாடி வரணும்? அவ என் கூட தான் இருக்கான்னு எனக்கு தெரியும். என்னை சுத்தி தான் இருக்கான்னு எனக்கு தெரியும். எதுக்கு இப்படியெல்லாம் நடக்கணும்னு எனக்கு எதுவுமே புரியலடா. நைட்டெல்லாம் அதை யோசிச்சு யோசிச்சு எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால தான் உன்கிட்ட சொல்லலான்னு வந்தேன்.
விவேக், நான் உன்கிட்ட ஒரு விஷயம் மறைச்சிட்டேன்.
என்ன விஷயம்? என்ன விஷயம் மறைச்ச? சொல்லுடா. டேய், வாயை திறந்து என்னாச்சுன்னு சொல்லு.
அது வந்து நான் இல்லை, அம்மா நானும் அப்பாவும் உன்கிட்ட ஒரு விஷயம் மறைச்சிட்டோம். என்னன்னா, ஆக்சுவலாக நீ நேற்று நைட்டு பார்த்தது அஞ்சு கிடையாது.
டேய், என்னடா உளறிட்டு இருக்க?
நிஜமாக தான் சொல்கிறேன் விவேக், நீ நேற்று நைட்டு பார்த்தது அஞ்சு இல்லை. ஆக்சுவலாக நானும் அம்மா அப்பாவும் உன்கிட்ட ஒரு விஷயம் மறைச்சிட்டோன்னு சொன்னல, இந்த பொண்ணை பற்றி தான். அந்த பொண்ணு பேர் சத்யா. அவள் நம்ம அப்பாவுக்கு தங்கச்சி ஒருத்தங்க இருக்காங்க கன்னியாகுமரியில், அவங்க பொண்ணு தான். உனக்கு கூட கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பேசிட்டு இருந்தோமே, அது அந்த பொண்ணு தான்.
டேய், எனக்கு கோவம் வர வைக்காதடா. அது என் அஞ்சு. அப்படியே என் அஞ்சு மாதிரியே இருந்தா. நான் என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன். நீ பார்த்தா அது வேற ஒரு பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்க. என்னால எல்லாம் அதை ஏத்துக்க முடியாது. இங்க பாரு, என் அஞ்சுவை இன்னொரு பொண்ணு கூட கம்பேரே பண்ணாத. எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. நான் பார்த்தது என் அஞ்சுவாவே இருக்கட்டும். அவதான் என் கண்ணு முன்னாடி வந்தா. அவ என்கிட்ட ஏதோ ஏதோ சொல்லணும்னு நினைச்சா. அதனாலதான்.
டேய் புரிஞ்சுக்கோடா, அந்த பொண்ணு பேர் சத்யா, கன்னியாகுமரியில். அவங்க அம்மா அப்பா ஃபேமிலி எல்லாரும் என் கல்யாணத்துக்காக இங்கே வந்திருக்காங்க. கல்யாணம் இன்வைட் பண்ணுறதுக்கு அவங்க வீட்டுக்கு போனப்போ தான் சத்யாவை பார்த்துருக்காங்க. பார்த்ததுமே அஞ்சு மாதிரி இருக்காங்கன்னு அவங்களுக்கும் தோணிருக்கு. அஞ்சு தான் உன் லைஃப்ல இல்லையே, அட்லீஸ்ட் அஞ்சு மாதிரி இருக்கிற பொண்ணே அந்த கடவுளுக்கு கண்ணில் காட்டியிருக்காங்கன்னு சொல்லி கல்யாணம் உனக்காக அந்த பொண்ணை கல்யாணம் பேசிட்டும் வந்திருக்காங்க.
இங்க பாரு விக்ரம், இதுக்கு மேல ஒரு வார்த்தை நீ பேசின நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். ஏன் அஞ்சு இடத்துல இன்னொரு பொண்ணா? என்னால அதை யோசிச்சு கூட பார்க்க முடியாது. உங்களால எப்படி முடியுது? அங்கே வந்தது வேற யாரும் கிடையாது, ஏன் அஞ்சு தான். நான் என் கண்ணால பார்த்தது அவளை மட்டும்தான்.
சரிடா, உனக்கு எப்படி தோணுதோ அப்படியே வச்சுக்க. இன்னைக்கு நீ ஃபங்க்ஷனுக்கு வா, மறுபடியும் நீ அந்த பொண்ணை பார்ப்ப, அப்போ உனக்கு புரியும். நீ காலையில பார்த்தது அஞ்சுவாவே இருக்கட்டும்.
எது ஃபங்க்ஷன் வருதா? நல்லா எங்கேயும் வர மாட்டேன்.
வேண்டாம், நீ வராத. நான் சொன்னது உண்மைதான், 100% உண்மை. அந்த பொண்ணு பேரு சத்யா, காலேஜ் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கா. படிப்பு முடிச்சதும் உனக்கும் அவளுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அம்மா அப்பாவும் ஆசைப்பட்டாங்க. இதுதான் உண்மை. இதுக்கு மேலே நீ என்ன நம்பலைன்னா எனக்கு எதுவுமே பண்ண முடியாது.
ச்சே, உங்களால எப்படி இப்படி எல்லாம் யோசிக்க முடியுதுன்னு எனக்கு தெரியல. என் மூஞ்சிலே முழிக்காதீங்க யாருமே.
டேய் நில்லுடா, ஒரு நிமிஷம் நான் பேசுறது கேட்டுட்டு போ. விவேக் நில்லுடா. என்ன இவன் இப்படி போயிட்டான்? இவனை எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுக்குன்னு தெரியலையே. சத்தி எதுக்கு அந்த நேரத்தில் அவன் ரூம் கிட்ட போகணும்? எப்படியாவது இந்த கல்யாணம் முடியிற வரைக்கும் அவன் கண்ணிலே படாம இவன் இருப்பான்னு பார்த்தா, ஐயோ இப்போ என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையே. சரி இன்னைக்கு ஃபங்க்ஷன் மட்டும் முடியட்டும். காலையிலேயே டென்ஷன் ஆயிடுச்சு. இன்னைக்கு அவ என்னெல்லாம் டென்ஷன் கொடுக்க போறாளோ. ஒரு பக்கத்துல இவன் வேற, இவனை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. இப்போ ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு போச்சு, கண்டிப்பா இன்னைக்கு நிச்சயதார்த்தத்துக்கு இவன் வருவான்ற நம்பிக்கையே எனக்கு போயிடுச்சு. நம்ம போய் ரெடி ஆகலாம், நேரம் ஆயிட்டே இருக்கு. இவன் விஷயத்த ஃபங்க்ஷன் முடிச்சு பார்த்துக்கலாம், வேற எந்த ஆப்ஷனும் கிடையாது. எப்படியும் அப்பா இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க இவன் வரமாட்டான் அப்படின்ட்டு. ஆ பார்க்கலாம்.